அச்சு அசலாக இத மாதிரிதான், இதே மாதிரிதான் இந்த திமுக காரங்களும் திமுகவுடைய கூட்டணி கட்சிக்காரங்களும் திமுகவுக்கு முரட்டுத்தனமா முட்டுக்கள் கொடுக்கக்கூடிய முட்டா பீசுகளும் நடந்துக்கிறாங்க. இவங்க எல்லாருமே தொடர்ந்து ஹிந்து விரோத போக்குல மட்டும்தான் ஈடுபடுறாங்க. திருப்பரங்குன்ற மலையில தீபம் ஏற்றலாம் அப்படின்ற மாதிரி தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமா இந்த கம்யூனிஸ்ட் கபோதிகள் எப்படிலாம் கதர்னானுங்க. இந்துக்களாகிய நாம திருப்பரங்குன்றம் மலையில தீபம் ஏத்த கூடாதுன்னு ஏகப்பட்ட குள்ளநெறி வேலைகளை இவனுங்க பார்த்திருக்கானுங்க. அவனுங்களுக்கு ஆதரவாக அவங்களுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அது எல்லாத்தையுமே இந்த திமுக அரசும் செஞ்சு கொடுத்திருக்கு. நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக மேல்முறையீடு போனாங்க. தமிழக காவல்துறையை வைத்து தீபம் ஏத்த வந்த பக்தர்களை, முருக பக்தர்களை தடுத்தாங்க. 6 மணிக்கு தீபம் ஏத்தணும், 6 மணிக்கு தீபம் ஏத்தலன்னா 6:05க்கு மத்திய பாதுகாப்பு படை வீரர்கள் வருவாங்க அப்படின்ற மாதிரி நீதிபதி சொல்லியிருந்தாரு. அதுக்கு கவுண்டர் கொடுக்கிற வகையில இவங்க என்ன பண்ணியிருந்தாங்க, திருப்பரங்குன்றத்துக்கு 144 போட்டுட்டாங்க. யார் வந்தாலும் சரி, யார் என்ன சொல்லியிருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட தீர்ப்புகள் வந்திருந்தாலும் சரி, நாங்க உங்களை தீபம் ஏத்த அனுமதிக்க மாட்டோம்னு அங்க இருந்த காவலர்கள் விடாப்பிடியா இருந்தாங்க. காவலர்களுக்கும் அங்கிருந்த முருக பக்தர்களுக்கும் இடையே நடந்த வாக்குவாதம் செம வைரலா போயிருந்தது. நீங்க கண்டிப்பா அந்த வீடியோஸ பார்த்திருப்பீங்க.
இருந்த சுச்சுவேஷன் அன்னைக்கு பார்த்த சுச்சுவேஷன் இன்னைக்கு இல்ல.
புரியுது.
சோ இந்த கயாஸ்ல we need to uphold L&O.
சரி, very good, very good, very good, very good, very good.
அதுதான் எங்களுடைய top priority. Our priority is
As of this moment, have you uphold it or not?
இது வரைக்கும் அப்படிதான் இருந்துட்டு இருக்கோம்.
As of this moment, have you brought this under control or not?
இதுக்கு அப்புறம் கண்ட்ரோல்ல இருக்குமா இருக்காதுன்னு எனக்கு தெரியாது.
Please let me know. நீங்க சுச்சுவேஷன் உங்க கண்ட்ரோல் கொண்டு வந்தீங்களா, கொண்டு வரலையா?
கொண்டு வரல.
உங்க கண்ட்ரோல கொண்டு வந்தீங்களா, கொண்டு வரலையா?
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இருங்க இருங்க இருங்க, just
ஆஸ் ஆன் உங்க சிஓபி இப்பதான் போனார். அப்ப லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன் நடக்கிறது இப்படிதான் கேஷுவல் ரெண்டு பிரஸ் வச்சு நம்ம பேசுவோமா? Have you brought this under your control or not? Are you going to obey this order or not?
ஒரு நிமிஷம் நிமிஷம்.
இப்ப லா அண்ட் ஆர்டர் இருக்கா? எங்க பிரச்சனை பண்றாங்களா?
Let me be clear, let me be clear.
எங்க பிரச்சனை பண்றாங்களா?
Whatever.
திருப்பரங்குன்றம் மலையில தீபம் ஏத்தணும்னு முருக பக்தர்கள் அங்க போயிருந்தாங்க. பட் அவங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமை ஏற்பட்டது. ஹிந்துக்கள் தோத்து போனாங்க. ஹிந்துக்களால திமுகவை எதிர்த்து ஒண்ணுமே பண்ண முடியல. இந்துக்களுடைய மனசு கஷ்டப்படுறதை பார்த்து, ஹிந்துக்கள் கண்ணீர் விட்டு அழறதை பார்த்து திமுகவுக்கு முரட்டுத்தனமா முட்டுகள் கொடுக்கக்கூடிய கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள், சில கேடுகட்ட ஹிந்துக்கள், இவங்க எல்லாருமே என்னெல்லாம் பேசியிருக்காங்க தெரியுமா? இதுவே இத மாதிரி கிறிஸ்துவர்களோ இஸ்லாமியர்களோ அவங்களுடைய உரிமைக்காக வீதியில இறங்கி போராட்டம் பண்ணியிருந்தாங்கன்னா இங்க இருக்கக்கூடியவர்கள், முக்கியமா ஊடகங்கள், ஊடக பொறுக்கிகள், அவங்க எல்லாம் என்னன்னு சொல்லியிருப்பாங்க, சிறுபான்மையின மக்கள் அவங்களுடைய உரிமைக்காக போராடுறாங்க, நாம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பானுங்க. ஆனா திருப்பரங்குன்றம்ல ஹிந்துக்கள் வீதியில இறங்கி அவங்களுடைய உரிமைக்காக போராடுறாங்க. அதை பார்த்த இங்க இருக்கக்கூடிய திமுக ஆதரவாளர்கள், முக்கியமா இந்த RSP ஊடக பொறுக்கிகள், இவனுங்கெல்லாம் இதோ பாருங்க கலவரக்காரர்கள் பாத்தீங்களா எப்படி கலவரம் பண்றாங்க, இந்த கலவரக்காரர்கள் வந்தாலே இப்படிதான்ப்பா, நாடு நிம்மதியே இருக்காதுப்பா அப்படின்ற மாதிரி ஹிந்துக்களை, அங்க இருக்கக்கூடிய முருக பக்தர்களை அவ்வளவு கொச்சைப்படுத்தி பேசுறானுங்க. அது எப்பட்றா உங்களால மட்டும் இப்படிலாம் பேச முடியுது? இஸ்லாமிய பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக ரொம்ப வெளிப்படையா தைரியமா பேசுறானுங்க. இங்க இந்துக்கள் அவங்களுடைய உரிமைக்காக போராடனா இதோ பாருங்க கலவரக்காரர்கள், பாத்தீங்களா RSS பாஜக அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கானுங்க. கண்டமேனிக்கு என்னென்னத்தையோ கத்திட்டு இருக்கானுங்க. முந்தா நேத்திக்கு தீபம் ஏத்த விடாம இவனுங்க பண்ண அட்டகாசங்களை ஃபர்ஸ்ட் நாம பாத்துடலாம். அதுக்கப்புறமா நேத்திக்கு நடந்த சம்பவத்தை பார்க்கலாம். அப்போதான் நம்ம மனசுலாம் குளு குளுன்னு இருக்கும். மத்திய பாதுகாப்பு படை வீரர்கள் வந்ததுக்கு அப்புறமாவும் அங்கிருந்த காவலர்கள், அங்கிருந்தவங்க யாருமே விளக்கு ஏத்துறதுக்கு அனுமதிக்கவே இல்லை. இந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு இந்த ஊபிஸ்கள் ரொம்ப பேசுறாங்க, உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப பேசுறாங்க. நான் உங்களுக்காக ஒரு சில ஸ்கிரீன்ஷாட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. ராணுவ பாதுகாப்புடன் வந்தும் மலை மீது ஏற அனுமதி மறுக்கப்பட்டதால் சாலையில் சூடம் ஏற்றி கலைந்து சென்ற ஹிந்து முன்னணியினர். மோடிக்கு அப்ப ஸ்டாலின், மோடிக்கு அப்ப ஸ்டாலின். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும், திருப்பரங்குன்றத்தில் நீ அடித்தா தலைவா டெல்லியில் எதிரொலிக்கும்னு நிரூபிச்சிட்ட யாருக்கிட்டன்னு சொல்லி ஃபயர் வேற விட்டுருக்காரு.
என்ன ஊபீஸ் 200 ருபீஸ் கிடைச்சிருச்சா? சந்தோஷமா? 200 ரூபா ஊபீஸ்.
திருப்பரங்குன்றத்தில் நீ அடிச்சா டெல்லியில எதிரொலிக்குமா? நல்லா எதிரொலிச்சுது. அதெல்லாம் நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன், சம காமெடியா இருக்கும். ஒரு இஸ்லாமிய ஊப்பி, அவன் பேரு ஷாஜகானு, அவன் போட்ட ட்வீட்டை பாருங்களேன். இவன் நீதிபதியா கலவர சம கருத்து படம், ரொம்ப கேவலமா பேசி ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டு வச்சிருக்கான். இதுவே இந்த இடத்துல தலித் சமூகத்தை சேர்ந்த ஒரு நீதிபதி இருந்திருந்தாருன்னா இவன் இப்படிதான் பேசியிருப்பானா? சொல்லுங்க, இவன் இப்படிதான் பேசியிருப்பானா? இவனுங்களுக்கெல்லாம் காண்டு வைத்தெரிச்சல், அதோடைய வெளிப்பாடுதான் இவ்வளவு மோசமான ட்வீட்டுகள். இப்ப இத பாருங்க, ஸ்மார்ட் மீடியா அப்படின்ற ஒரு ஊபி மீடியால திருப்பரங்குன்றத்தில் பதற்றம், போலீஸ் தடுப்புகளை உடைத்த ஹிந்து முன்னணியினர், காவலருக்கு காயம், அந்த ஒரு நியூஸ போட்டிருக்கானுங்களா? அதை ஷேர் பண்ண அரவிந்த் அப்படின்றவன், இவனும் ஒரு ஊடகவாதி தான், ஊடக பொறுக்கி தான். ஓகேவா? இவன் என்ன சொல்லியிருக்கான்? தமிழர்களே மத வெறியர்களை அடையாளம் கண்டு கொள்ளுங்கள், தமிழர்களே மத வெறியர்களை அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். அடையாளம் கண்டுகிட்டோம், எல்லாருமே அடையாளம் கண்டுகிட்டோம். இந்த திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்துல இஸ்லாமியர்கள் என்னென்னலாம் பண்ணாங்க, இஸ்லாமிய எம்பி என்னென்னலாம் பண்ணாரு, திமுக என்ன பண்ணிருக்கு, திமுக ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள் என்னென்னலாம் பண்ணிருக்காங்க, திமுக உடைய கூட்டணி கட்சிகள் அவங்கெல்லாம் சொன்ன விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத எல்லாருமே பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. முக்கியமா இந்த திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்துல ஒரு இஸ்லாமியர் கூட, ஒரே ஒரு இஸ்லாமியர் கூட ஹிந்துக்களுக்கு ஆதரவாக பேசவே இல்லை, ஒரு ட்வீட் கூட போடல. நீங்க வேணா பாருங்க, டிசம்பர் 6ஆம் தேதி, இன்னும் 2 நாள் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொர்ணன்னு எதுவுமே இல்லாத ஹிந்துக்கள், கேடுகெட்ட ஜென்மங்களா இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் அந்த தினம் குறித்து பேசுவானுங்க. பாஜகவுக்கு எதிராக, RSSக்கு எதிராக, இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இங்க இருக்கக்கூடிய மானங்கெட்ட ஹிந்துக்கள் பேசுவானுங்க. நீங்க வேணா பாருங்க. இப்படி எல்லாம் இருக்கிறதுனாலதான் திமுக மாதிரியான இந்த திராவிட கட்சிகள் அழகா இங்க அரசியல் பண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்காங்க. பட் இத மாதிரியான ஒரு சில நிகழ்வுகள் நடக்கும் பொழுதுதான் இங்க இருக்கக்கூடிய நடுநிலை ஹிந்துக்களுக்கு புத்தியே வருது, புரிஞ்சுக்கிறாங்க. ஆஹா, இவங்க இப்படிப்பட்டவர்கள், இவங்க இது மாதிரிலாம் செய்வாங்க, இவங்களுக்கெல்லாம் நம்ம சப்போர்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத இப்பதான் சில ஹிந்துக்கள் புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. திருப்பரங்குன்றத்தில் 144 தடை உத்தரவு, சிஎஸ்ஐஎஃப் வீரர்களுக்கு அனுமதி மறுப்பு. எங்க வந்து யார்கிட்ட உன் நூல் திமிர காட்டுற? மிசாலேயே மிலிட்டரிய பார்த்தவனுங்கடா, மிசாலேயே மிலிட்டரிய பார்த்தவனுங்கடா, மிலிட்டரிய நிப்பாட்டி முடிச்சாச்சு. அப்பனுக்கே அப்பண்டா எங்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவான்.
இப்போ உங்களுக்கு நியூஸ் 18 தமிழ்நாடுல போட்ட ஒரு செய்தியை காட்டுறேன். தயவு செய்து இந்த ஒரு நியூஸ் கார்டை பாருங்க. இவனுங்க எப்பேற்பட்ட கேடுகட்ட ஊடக பொறுக்கிகளா இருக்கானுங்க அப்படின்றத நீங்களும் புரிஞ்சுக்கோங்க. நீதிபதி சுவாமிநாதனின் உத்தரவால் சமூக நல்லிணக்கம் பாதிப்பு, உயர் நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி. இந்த செய்தியை பார்க்கும்போது உங்களால என்ன புரிஞ்சுக்க முடியுது? உயர் நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள் கொடுத்த உத்தரவால சமூக நல்லிணக்கம் பாதிப்படைஞ்சிருக்கு, அவருக்கு எதிராக இந்த நீதிபதி இப்படி எல்லாம் பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி தானே புரிஞ்சுக்க முடியுது. ஆனா மேட்ரு என்ன தெரியுங்களா? சுவாமிநாதன் அவர்கள் கொடுத்த உத்தரவால சமூக நல்லிணக்கம் பாதிப்படைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னது திமுக தரப்பு வழக்கறிஞர், அரசு தரப்பு வழக்கறிஞர், நீதிபதி அப்படிலாம் சொல்லவே இல்லை. ஆனா இவனுங்க இந்த ஊடக பொறுக்கி அத மாதிரி செய்தி போட்டு வச்சிருக்கான். இவனுங்க இத மாதிரி தவறான செய்தி போட்டதுக்கு இவனுங்க சேனலை ஒரு 4-5 மாசத்துக்கு பேன் பண்ணி விட்டுறணும். எப்படி ப்ரொபகாண்டா வச்சுக்கிட்டு வேலை பாக்குறானுங்க பாருங்க. அதிலும் சில தற்குறி ஊபிஸ்கள் உச்ச நீதிமன்றத்தை, நீதிமன்றத்தை, நீதிபதிகளை சமூக ரீதியில கொச்சப்படுத்தி பேசிட்டு இருக்கானுங்க. கார்த்திகை தீபத்தை எந்த தூண்ல ஏத்துனா என்னடா அப்படின்ற மாதிரி எல்லாம் கேக்குறானுங்க. சரி, இத மாதிரிலாம் பேசுறானுங்க இல்லையா? இவனுங்க கிட்ட ஒரே ஒரு கேள்வியை மட்டும் நான் கேட்க ஆசைப்படுறேன். அது என்னன்னா, ஒருத்தர் இறந்தாருன்னா அவருடைய உடலை எங்க வேணாலும் புதைக்கலாம் தானே, எவ்வளவு இடங்கள் இருக்கு, எங்க வேணாலும் புதைக்கலாம் தானே. ஆனா ஒருத்தர் இங்க என்னடானா கடற்கரையில தான் புதைப்பேன், கடற்கரையில புதைக்கிறதுக்கு அனுமதியை கொடுங்கன்னு சொல்லி கத்தி கதறி அழுது ஓன் அழுது ஓன் அழுது ஒப்பாரி வச்சாங்களா இல்லையா? ஏன் அழணும்? எதுக்கு ஒப்பாரி வைக்கணும்? ஏன் கடற்கரையில தான் புதைப்பேன்னு அடம் பிடிக்கணும்? சமாதியில நியூஸ் பேப்பரையும் தயிர் வடையும் வைக்கிறவங்க நமக்கு பகுத்தறிவு குறித்து பாடம் எடுக்கிறாங்க.
என்னடா ஏ?
சினமிகு முருகன் தன் பரங்குன்றத்து அந்துவன் பாடிய சந்து கெழு நெடுவரை. இப்ப நான் பாடின இந்த ஒரு பாடல் இருக்கு இல்லையா, இது அகநானூறுல பாடல் 59ல வருது. அதாவது முருகனே ஒட்டுமொத்த குன்றுமாக இருக்கிறான் அப்படின்ற மாதிரி இதுல சொல்றாங்க. அகநானூறு எழுதின காலகட்டத்துல இஸ்லாம் என்ற ஒரு மதமே உருவாகல இல்ல. அந்த திருப்பரங்குன்று இருக்கு இல்லையா, அந்த ஒட்டுமொத்த மலையுமே கோவிலாகத்தான் அந்த காலகட்டத்துல பார்க்கப்பட்டது. இவங்க எல்லாம் நடுவுல வந்த சிக்கிந்தருக்கு அங்க ஒரு தர்காவை கட்டிட்டு அது சிக்கிந்தர் மலை, அது சிக்கிந்தர் மலை அப்படின்ற மாதிரி கத்திட்டு இருக்கானுங்க. திருப்பரங்குன்றம் மலையில விளக்கேத்துறது அப்படிங்கிறது சாதாரண ஒரு ஆன்மீக நிகழ்வு கிடையாது.
நிலம், தெய்வம், கலாச்சாரம், பக்தின்னு காலங்காலமா நாம ஃபாலோ பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு புனிதமான ரிச்சுவல்ஸ். பிரிட்டிஷ்கார கபோதிகள் இருந்தானுங்க இல்லையா, அவனுங்க இந்த ஒரு வழக்கத்தை நிறுத்தி வச்சிருந்தானுங்க, தடை பண்ணி வச்சிருந்தானுங்க. இந்த விஷயத்த சொல்ல மறந்துட்ட பாருங்க. அந்த நியூஸ் கார்டையும் காட்டுறேன், தயவு செய்து பாருங்க. பிரிட்டிஷ் கால பழக்கத்தை தமிழர்கள் ஏன் பின்பற்ற வேண்டும்? திருப்பரங்குன்றம் மலையில் தீபத்தூணில் தீபம் ஏற்றுவது பிரிட்டிஷ் ஆட்சியில் நிறுத்தப்பட்டதை ஏன் தமிழர்கள் தற்போது கடைபிடிக்க வேண்டும்? தீபத்தூணில் தீபம் ஏற்றுவது தமிழர்களின் மரபு, பழக்கம், பண்பாடு, கலாச்சாரம் என்றும் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் மனுதாரர் வாதம். உண்மை, நாம ஃபாலோ பண்ணக்கூடிய சின்ன சின்ன ரிச்சுவல்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இதை நாம இன்னைக்கு நேத்திக்கெல்லாம் ஃபாலோ பண்ணல, காலங்காலமா காலங்காலமா ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த காலகட்டங்கள்லாம் இந்த மதங்களே கிடையாது, இஸ்லாம் கிடையாது, கிறிஸ்தவம் கிடையாது, இதெல்லாம் கிடையவே கிடையாது. நாம ஆதி காலத்துல இருந்து இது மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். ஆனா இவங்க கடந்த 100 ஆண்டுகளாக இது மாதிரியான ஒரு வழக்கமே இல்லை, ஏன் திடீர்னு கொண்டு வரீங்க, ஏன் திடீர்னு அதை ஃபாலோ பண்றீங்க அப்படின்ற மாதிரி நமக்கு எதிராக பேசிட்டு இருக்காங்க, நம்மளை பார்த்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இந்த நியூஸ் கார்டு நீங்க பாத்தீங்க இல்லையா, இதன் மூலமா நமக்கு தெரிய வருவது என்ன சொல்லுங்க? என்ன, திமுக காரங்க பிரிட்டிஷ்காரருடைய அடிவருடிகளா இருக்காங்க அப்படின்றதுதான் இதன் மூலியமா நமக்கு தெரியுது. ஈவேரா என்ன சொன்னாரு? பிரிட்டிஷ்காரங்க கிட்ட என்ன கோரிக்கையை முன்னெடுத்து வச்சாரு? இந்தியாவுக்கு வேணா நீங்க சுதந்திரத்தை கொடுத்துக்கோங்க, ஆனா தயவு செய்து நாங்க உங்களுடைய ஆட்சி கீழே இருக்கோம், உங்களுக்கு கீழே நாங்க இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. சுதந்திர தினத்தை கருப்பு தினமாகவும் கொண்டாடினாரு, கருப்பு கொடியை வேற அன்னைக்கு ஏத்துனாரு. அப்படிப்பட்ட தலைவர்களை வச்சுக்கிட்டு இவங்க என்ன மாதிரியான விஷயங்கள் பேசிட்டு வராங்க பாருங்க. மாண்புமிகு நீதிபதி திரு GR Swaminathan அவர்கள் நீங்க தீபம் ஏத்தலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு உத்தரவு கொடுத்திருந்தார் இல்லையா, அந்த உத்தரவின் மூலமாக ரொம்ப வருஷமா தடைப்பட்டிருந்த ஒரு விஷயத்தை அவர் மறுபடியும் மீட்டெடுத்திருக்காரு. அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள், நமக்கு ஆதரவாக நமக்காக இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்றதையும் அவர் சுட்டி காட்டி பேசியிருக்காரு. ஆனா திமுகவுடைய இந்த HRNC என்ன பண்ணிருக்கு? இந்த உத்தரவுக்கு எதிராக மேல்முறையீடு பண்ணிருக்காங்க, மேல்முறையீடு செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நாங்க எல்லாருமே ஹிந்து விரோதிகள் தான், உங்களுடைய பணத்தை எடுத்து உங்களுக்கு எதிராகவே நாங்க அதை பயன்படுத்துவோம் அப்படின்றதையும் காட்டியிருக்காங்க. திமுகவின் அப்பட்டமான ஹிந்து விரோத செயல் இது. விளக்கேத்துறதுக்கு அத்தனை பக்தர்கள் அன்னைக்கு ஒண்ணு சேர்ந்திருக்காங்க. ஆனா அவங்கள அடிச்சிருக்காங்க, அவங்களுடைய அதிகாரத்தை வைத்து அங்கிருந்த மக்களை அடக்கியிருக்காங்க, ஒடுக்கியிருக்காங்க. பாருங்க கர்மா எப்படி இந்த இடத்துல வேலை செய்து பாருங்க. சரியா தேர்தலுக்கு முன்னாடி திமுகவின் முகத்திரையானது கிழிஞ்சி தொங்குது. திருப்பரங்குன்ற மலை முருகனுக்கு தான் சொந்தம், முருகனுக்கு மட்டும்தான் சொந்தம். திருட வந்தவன் வந்தவனுக்கு ஆதரவாக இப்ப அங்க நிக்கிறவன் இவனுங்கெல்லாம் அந்த மலையை உரிமை கோர முடியாது, சொந்தம் கொண்டாட முடியாது. இப்ப நேத்திக்கு கதையை பார்க்கலாம், இது சம சுவாரஸ்யமா இருக்கும். இது மாதிரி திமுக தரப்புல இருந்து, திமுக அரசு தரப்புல இருந்து இந்த உத்தரவுக்கு எதிராக ஒரு மேல்முறையீடு ஒண்ணு போட்டிருந்தாங்க. ஆனா அந்த ஒரு மேல்முறையீட நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிடுச்சு. திமுக அரசை நோக்கி நீதிமன்றம் நறுக்குன்னு ஒரு கேள்வியை கேட்டிருந்தாங்க. இதை பாருங்க. ஏதோ ஒரு நோக்கத்துடன் அரசு வழக்கு, அரசு ஏதோ ஒரு நோக்கத்துடன் வழக்கை தொடர்ந்துள்ளது. நீதிமன்ற உத்தரவு முறையாக நடைமுறைப்படுத்தவில்லை என்பதாலேயே மனுதாரருக்கு உத்தரவு. மாநில அரசு கடமை செய்ய தவறியதாலேயே CISF பாதுகாப்பிற்காக செல்ல உத்தரவிடப்பட்டது. திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் ஐகோர்ட் கிளை நீதிபதிகள் அமர்வு கருத்து. ஏதோ ஒரு உள்நோக்கம்னு சொல்றாங்க இல்லையா, அந்த உள்நோக்கம் வேற ஒண்ணும் கிடையாது. சாமி கும்பிட வந்தியா, உண்டியில காசு போட்டியா, அதோட நீ போயிட்டே இருக்கணும். தர்மத்தை பாதுகாக்கிறேன், ஹிந்து மதத்தை பாதுகாக்கிறேன், நீங்க செய்யக்கூடிய தப்ப நாங்க எதிர்த்து கேள்வி கேட்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் நீ வந்து நிக்க கூடாது. நாங்க பாதுகாக்க வேண்டியதெல்லாம் வேற, உங்களால எங்களால பாதுகாக்க முடியாது அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் இந்த மாதிரி உள்நோக்கத்தோட இவங்க செயல்படுறாங்க. திமுகவின் மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி பண்ணிருக்காங்க. திமுகவின் ஆட்சியின் லட்சணம் எப்படி இருக்கு அப்படின்றத தோல் உரிச்சி காமிச்சிருக்காங்க. அவங்கள திமுக அரச காரி தூ தூ தூன்னு துப்பி இருக்காங்க. இதுல நீதிமன்றத்துல வாதாடும் பொழுது திமுக தரப்பு வழக்கறிஞர் கெஞ்சி இருக்காரு, கெஞ்சி கூத்தாடி இருக்காரு. எல்லாருமே இருக்காங்க, அவங்க முன்னாடி எல்லாம் என்னால அசிங்கமா கெஞ்ச முடியாது அப்படின்ற மாதிரி வேற எல்லாம் சொல்லியிருக்காராமா. இதெல்லாம் எவ்வளவு கேவலம் தெரியுமா? இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி நேத்திக்கு எந்தெந்த அதிகாரிகள் தீபம் ஏத்த போன பக்தர்களை தடுத்தாங்களோ, தடுத்து நிறுத்தினாங்களோ அவங்களே அந்தந்த அதிகாரிகளே பாதுகாப்பு கொடுத்து இந்த தீபத்தை ஏத்தணும்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இவங்க நீதிமன்ற உத்தரவை மதிக்கவே இல்லை, அது நீதிமன்ற அவமதிப்பாகவும் எடுத்துக்கிட்டாங்க. அந்த வழக்கு வேற தனியா போயிட்டு இருக்கு. சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்தானா ஆண்டின்னு சொல்ற மாதிரி சும்மா விட்டிருந்தாலே 4 பேர் வந்து தீபத்தை ஏத்திட்டு போயிட்டே இருந்திருப்பாங்க. ஆனா இந்த திமுக அரசு என்னெல்லாம் பண்ணிருக்காங்க பாருங்களேன். அவங்கள நாம தீப ஏத்த விட்டோம்னா இஸ்லாமிய வாக்குகள் வராதுன்னு சொல்லிட்டு என்னென்ன வேலை பார்த்திருக்காங்க பாருங்க. இப்போ ஒட்டுமொத்த ஹிந்துக்களுடைய ஓட்டும் கன்சாலிடேட் ஆயிருக்கு, எல்லாருக்குமே புரிஞ்சு போயிருக்கு. இதுக்காகவே, இந்த ஒரே ஒரு காரணத்துக்காகவே நாம கண்டிப்பா திமுகவுக்கும் திமுக இருக்கக்கூடியவர்களுக்கும் நன்றிகள் சொல்லியே ஆகணும். அது மட்டும் இல்லாம தீபம் ஏத்துனதுக்கு அப்புறமா நாளைக்கு, அதாவது இன்னைக்கு காலையில 10:30 மணிக்கு வந்து நீங்க எல்லாருமே ரிப்போர்ட் பண்ணணும், அதிகாரிகள் நீங்க ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நீதிபதி சொல்லியிருக்காரு. ஹிம்புட்டு தான் இந்த திமுகவுடைய லட்சணம். ஆனா இந்த ஊபிஸ்களை நினைச்சாதாங்க ரொம்ப ரொம்ப பாவமா இருக்கு, பரிதாபமா இருக்கு. என்னெல்லாம் சொல்லி ஃபயர் விட்டு இருந்தாங்க. திருப்பரங்குன்றத்தில் நீ அடித்தால் தலைவா டெல்லியில் எதிரொலிக்கும், நிரூபிஷ்ட தலைவா நிரூபிஷ்ட. ஏ ஊபிஸ் என்னெல்லாம் சொன்னீங்க, பாத்தியாடா இப்ப என்ன ஆயிருக்கு பாத்தியாடா, எங்க வந்து நிப்பாட்டி இருக்கீங்க பாத்தீங்களாடா. கடைசியாக மறுபடியும் நாம இந்த திமுக அரசுக்கு நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம், தெரிவிச்சே ஆகணும். யாரெல்லாம் ஹிந்து விரோதியா இருக்கா, யாரெல்லாம் நம்முடைய மதத்தை அழிக்க பாக்குறா, யாரெல்லாம் மத கலவரத்தை பண்ண பாக்குறா அப்படின்றத மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. முக்கியமா மதுரை மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. மதுரையில தேர்தல் வரும்பொழுது மதுரை எம்பியா இருக்கக்கூடிய சு வெங்கடேசன் அவரு திருப்பரங்குன்ற மலை விவகாரத்தை குறித்து என்னெல்லாம் பேசியிருக்காரு, அவர் சார்ந்த கட்சி என்னெல்லாம் பேசியிருக்கு, திமுக அரசு திமுக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் என்னெல்லாம் பேசியிருக்காங்க அப்படின்றத மக்கள் கிட்ட கொண்டு போய் சேருங்க. தேர்தல் நெருங்கும் பொழுது கண்டிப்பா இந்த விஷயத்தெல்லாம் வச்சுக்கிட்டு பாஜக மிகப்பெரிய அளவுல அரசியல் பண்ணுவாங்க. நீங்க வேணா பாருங்க, எழுதி வேணா வச்சுக்கோங்க. அடுத்து நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், உள்துறை அமைச்சரா இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள், குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர்னு லைனா எல்லாருமே திருப்பரங்குன்றத்துக்கு வருவாங்க, முருகனை தரிசிக்க வருவாங்க. இப்ப வந்த இந்த நீதிமன்ற தீர்ப்பை பார்த்து இந்த திமுக தற்கொலை ஊபிஸ்கள்லாம் கதறினானுங்க இல்லையா, இதெல்லாம் ஜுஜுபி. மோடி, அமித்ஷா, குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் இவங்க எல்லாம் லைனா மதுரைக்கு வருவாங்க இல்லையா, திருப்பரங்குன்றத்துக்கு வருவாங்க இல்லையா, அப்ப இந்த தற்கொலை ஊபிஸ்கள் கதறுவானுங்க பாருங்க, அதுதான் பேரானந்தமா இருக்கும். அப்போ இவனுங்க எல்லாருமே அழுவானுங்க, கதறி கதறி அழுவானுங்க, குத்த வச்சு ஓன் அழுது ஒப்பாரி வைப்பானுங்க. வெயிட் பண்ணி பாருங்க, இப்ப நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பா நடக்கும், கண்டிப்பா நடக்கும்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.